வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் வரலாற்று இதிகாசங்கள் சிறப்புமிக்கதாக கருதப்படும் கருட புராணத்தை பாகம் பத்து நாம் பார்க்க போகின்றோம். நரகங்கள்: விசனம், லாலாபட்ச நரகம், சாரமே யாதனம், அவிசி. விசனம் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களின் பலத்தினை அனைவரிடத்திலும் காட்டுவதற்காகவும் மற்றவர்கள் தங்களை எப்போதும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு யாகங்களை வளரக்கூடிய வளர்க்கக்கூடிய பொருள் படைத்த பகுத்தறிவாளர்கள் உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு ஜீவாத்மாவாக சென்று சேரக்கூடிய நரகம் விசனம் ஆகும். மேலும் அந்த வேள்விகளை முறையான வழியில் நடத்தாமல் அந்த வேள்வியில் கிடைத்த பொருட்கள் மற்றும் மற்றவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை குறைவான கணக்குடன் எடுத்துரைத்து மீதி இருக்கும் பணத்தை தன்னுடையதாக வைத்து கொண்டு தரமற்ற பொருட்களை யாக யாகங்களில் பயன்படுத்தும் நய வஞ்சகர்கள் சென்று சேர வேண்டிய நரகம் இந்த நரகமாகும். யாகம் செய்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து யாகம் செய்ய சொல்ல சொல்பவர்கிட்ட இருந்து அதிக பணம் கறப்பது, அந்த பணத்தை கொண்டு தரமற்ற பொருளை யாகத்திற்கு பயன்படுத்துவது, அவர்கள் இந்த நரகத்திற்கு செல்வார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யாகங்களில் பயன்படுத்தும் நய வஞ்சகர்கள் சென்று சேர வேண்டிய நரகம்தான் இந்த நரகம். பால் கறந்தே அனைவரின் பசிகளை போக்கக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனும் குடியிருந்து மக்களை காத்து ரட்சிக்கும் வடிவமாக வடிவமாக காட்சி தருகின்ற பசுமாடுகளை கொடூரமான முறைகளில் துன்புறுத்துவது பா துன்புறுத்தும் பாவிகள் சென்று சேரும் நரகம் இதுவாகும். மற்றவர்கள் மீது போராமப்படுறது, தான் மட்டும் எப்போதும் வெற்றி கொண்டு கொண்டே இருப்பது, வெற்றி தனக்கு மட்டும் வரணும் அப்படின்ட்டு மந்திரங்களை தவறாக பயன்படுத்துவது, நயவஞ்சகர்களும் தீய எண்ணங்கள் மனதில் கொண்ட வண்ணமாக தாம் கொண்ட எண்ணம் ஜெயிப்பதற்காக தவறான பல வழிகளில் செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களும் சென்று சேரும் நரகம் விசனம் நரகம். ஆடம்பரம் எண்ணம் கொண்டு மற்றவர்களை இழிவுபடுத்தும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய யாகங்களை நடத்துபவர்கள் அடைகின்ற நரகமும் இதுவே.
விசனம் நரகத்தில் இவர்களுக்கு கூர்மையான முட்கள் பொருத்தப்பட்ட சவுக்குகளால் உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாக்களை அடித்து அடித்து செய்த பாவங்களை உணரும் வகையிலும் செய்த பாவங்களை நினைத்து வருந்தும் வகை வகையிலும் பலவிதமான முறையில் துன்பு துன்புறுத்துவார்கள் யமகிங்கர்கள். லாலாபட்ச நரகம். தன்னை நம்பி வந்தவர்களை தன்னுடைய ஆசைக்காகவும் இச்சைக்காகவும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தீய எண்ணங்கள் நிறைந்த பகுத்தறிவாளர்கள் சென்று சேர வேண்டிய நரகம் லாலாபட்ச நரகமாகும். திருமண வாழ்க்கையில் தனது வாழ்க்கை துணைவியாக இருக்கக்கூடியவர்களை முறையற்ற வகையில் துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் கொண்ட படுபாவிகள் இந்த நரகத்திற்கு செல்வார்களாம். ஆசைக்கு கட்டாயப்படுத்தி இணங்க வைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பாவிகள் சென்று அடையக்கூடிய நரகமும் இதுவே. பூலோகத்துல வாழும் பொழுது எதிர்பாலின மக்களின் மீது ஆசை கொண்டு அவர்களின் விருப்பம் இல்லாமல் அவர்களில் அவர்களினால் சுகம் காணக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகமும் இந்த நரகமே. மனிதர்கள் இந்த நரகத்தில் அவர்கள் கொண்ட ஆசைகளின் விளைவாகவே தண்டனைகளையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் உடலில் இருந்து வெளிப்பட்ட உயிரணுக்களை போன்ற வடிவம் கொண்ட கொடூரமான உருவம் தோற்றத்தை கொண்ட உயிரினங்களால் உடலற்ற ஆன்மாவானது பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கும். சிலந்தி வலைகளைப் போல பல பின்னல்கள் கொண்ட அமைப்பினால் ஜீவாத்மாவானது பிடிக்கப்பட்டு இந்திரிய தோற்றம் கொண்ட உயிரினங்களால் இந்த ஜீவாத்மாவானது சொல்வதற்கு இயலாத அளவில் பலவிதமான வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆட்பட்டு துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருக்குமா. தன்னுடைய இன்பத்திற்காக பூமியில் வாழும் பொழுது செய்யும் செயலின் விளைவாக லாலா பட்ச நரகத்தின் அதே முறையில் துன்பத்தையும் அனுபவிப்பவர்கள் அனுபவிப்பார்கள். பூமியில் வாழும் பொழுது எந்த சுகம் இன்பமாக இருக்கிறதோ அதே சுகம் மற்றவர்களுக்கு துன்பத்தை அளிக்கும் விதமாக இருக்கும் பட்சத்தில் அந்த சுகத்தினால் பாதிக்க பாதிக்கப்பட்டு அடையும் வேதனையால் அதில் இச்சை கொண்டு ஈடுபட்ட பகுத்தறிவாளர்கள் மனிதர்களும் இறந்த பின்பு அவர்கள் கொண்ட இச்சையினாலேயே இந்த நரகம் சென்றடைகின்றார்கள். அவர்களுடைய துன்பத்தை அவர்களே உருவாக்கிக் கொள்கின்றார்கள். மோகம் என்பது அளவுடனும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பத்தை ஏற்படுத்தாமல் இருப்பது அவசியம் என்ப என்று கருட புராணத்தில் கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாரமே யாதனம். மற்றவர்கள் மீது கொண்ட கோபத்தினால் அவர்கள் குடிக்கொண்டு இருக்கும் வீடுகளில் தீ வைப்பது. மற்றவர்கள் வைத்திருக்கும் பொருட்கள் மீது ஆசை கொண்டு அவர்களிடமிருந்து அந்த பொருட்களை பறிப்பது. பூமியில் வாழும் பொழுது பொருட்களை சூறையாடி சூறையாடி சேர்த்த பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம்தான் சாரமே யாதனம் ஆகும்.
தன்னுடைய தேவைகளுக்காக வாயில்லா ஜீவன்கள் குடிக்கொண்டிருக்கும் வனங்களை அழிக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களும் அந்த உயிரினங்களுக்கு கொடூரமான முறையில் விஷத்தை கொடுப்பவர்களுக்கும் இந்த நரகத்தை சென்றடைவார்கள். பொருள் செல்வத்திற்காக ஆசைப்பட் ஆசைப்பட்டு தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு அல்லது நெருக்கமானவர்களுக்கு அல்லது தன்னுடன் சார்ந்து இருப்பவர்களுக்கு விஷம் கொடுத்து கொல்லக்கூடிய கூடியவர்களும் இந்த நரகத்திற்கு செல்வார்கள். இதன் மூலம் பொருளீட்டு சொகுசாக இந்த பூமியில் வாழ்ந்த நய வஞ்சகர்கள் இறந்த பின்பு சென்று சேரும் நரகம் என்பதே இந்த நரகமாகும். எவர் மீதோ இருக்கக்கூடிய கோபத்தினால் அவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் கூட்டம் கூட்டமாக மக்களை கொன்று குவிக்கக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் இந்த நரகமாகும். தான் தான் மட்டும் விரும்பி அவர்கள் விரும்பாமல் வேண்டாம் என்று சொன்னவர்களுக்கு சொன்னவர்கள் மீது கொண்ட ஆசையினால் அந்த ஆசையானது வெறியாக மாறி அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணமாக உருவெடுத்து அந்த எண்ணத்தின் விளைவாக அவர்களை அவலட்சணமாக மாற்றுவது, அதாவது அவர்களின் மீது அமிலங்களை ஊற்றுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவார் ஈடுபடுபவர் படும் நபர் தீய எண்ணம் கொண்டவர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் என்பது சாரமே யா சாரமே யாதனம் நரகமாகும். தன்னுடைய ஆசைகளுக்கு இணங்காமல் நேர்மையாக இருக்கக்கூடியவர்களை துன்புறுத்தும் எண்ணம் கொண்டு அவர்களின் மீது நயவஞ்சமா நயவஞ்சகமாக செயல்பட்டு அவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய பாவிகளும் அல்லது அவர்களின் தோற்றத்தை யாரும் காணாத வகையில் சிதைக்கக்கூடிய மற்றும் அருவருக்கத்தக்க எண்ணங்களும் செயல்பாடுகளும் கொண்ட பகுத்தறிவாளர்கள் சென்று சேர வேண்டிய நரகம் என்பது இந்த நரகமாகும். பூமியில் வாழும் பொழுது பாவங்கள் பல செய்து பகுத்தறிவாளர்களாக மனித ஜென்ம பிறவிகள் இறந்த பின்பு அவர்கள் செய்த விளைவினால் இந்த நரகத்தில் தள்ளப்படுகின்றார்கள். பொழுது தள்ளப்படும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய அகோரமான உருவம் கொண்ட இறைச்சிகளை உண்ணக்கூடிய நாய் போன்ற தோற்றம் கொண்ட மிருகங்களின் வடிவமுடைய ஜீவராசியின் மூலமாக கடித்து குதறி இறந்த ஜீவாத்மாக்களை துன்புறுத்துமா. பாரபட்சமும் இன்றி மேற்கூறிய பாவங்களை செய்த பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் சொல்ல முடியாத அளவிற்கு அந்த மிருக மிருகங்களினால் பல இடங்களில் கடித்து குதறி பிரித்தெடுத்து நரகத்தின் பல பகுதிகளில் தூக்கி வீசப்படுவார்கள். உடல்கள் இல்லாத ஜீவாத்மா ஆனதே பிரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒன்றிணையும் பொழுது அதே மிருகங்களால் மீண்டும் மீண்டும் கடித்து குதறி பிரித்தெடுத்து பிண்டங்களாக வீசப்படும். இப்படிதான் அவங்க வந்து துன்பத்தை தொடர்ந்து அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க செய்த பாவங்களை உணரணும், நம்ம செஞ்சது தெரியும் தப்பு என்று. அது மட்டும் இல்லை, அவங்க செஞ்ச பாவங்கள் வந்து அவங்க செஞ்ச பாவங்கள் மூட்டை பாவ மூட்டை என்னைக்கு குறையுதோ குறைஞ்சிக்கிட்டே வரணும். அவங்க அது வரைக்குமே அந்தந்த நரகத்தில் அவங்க வந்து துன்பங்களையும் கொடுமைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். இதுதான் கருட புராணத்தின் நியதி. ஜீவாத்மாக்கள் இதே தண்டனையை திரும்ப திரும்ப அனுபவித்து கொண்டே இருக்கும். அவிசி செல்வங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பூமியில் மற்ற உயிர்களை காட்டிலும் அறிவு வளர்ச்சியிலும் பகுத்தறிந்து உணரும் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்கக்கூடிய மனிதர்களாக வாழக்கூடிய ஜீவராசிகள் தன்னை போல சக மனிதர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை அடையும் பொருட்டு அவர்கள் மீது தேவையில்லாமல் குற்றச்சாட்டுகளை அளித்து வழக்குகளில் ஈடுபட வைத்து அந்த வழக்குகளுக்கு சாதகமாக பொய் சாட்சிகளை உருவாக்குபவர்கள் பூமியின் சுகமாக வாழ்ந்தாலும் இறந்த பின்பு அவர்கள் அடைகின்ற நரகம் இந்த அவிசி நரகம் ஆகும். பொருள் செல்வத்திற்காக மற்றவர்கள் செய்கின்ற குற்றத்திற்கு துணை போகின்றவர்களும் பொய் சாட்சி கூறுபவர்களும் தண்டனையை வாங்கி கொடுப்பவர்களும் சென்று சேரக்கூடிய நரகம் இந்த நரகமாகும். தன்னை தானே பல சக மனிதர்களை உண்டு வாழக்கூடிய உணவுப் பொருட்களை தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் செல்வத்தினால் உதாசீனப்படுத்துவதும் வீணடிப்பதும் தான் மட்டுமே எப்பொழுதும் உயர்ந்தவன் சிறந்தவன் பெரியவன் என்று செருக்கு உள்ளம் கொண்டவர்களும் சதா பொழுதும் தன்னை பற்றி தற்பெருமை பேசிக்கொண்டு இருப்பவர்களும் இறந்த பின்பு சென்று சேருகின்ற நரகம் என்பது அவிசி நரகமாகும். மற்றவர்களை பற்றி எந்தவித கவலைகளும் கொள்ளாமல் தான் எப்பொழுதும் உயர்ந்தவன் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு அகம்பாவமாக அகம்பாவமாக செயல்களில் ஈடுபடுவது, அப்படிப்பட்டவர்கள் செல்லக்கூடிய நரகமும் இதுவே. இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது பூமியில் தன்னை போல வாழக்கூடிய சக மனிதர்களின் மனதினையும் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் சுக்குநூறாக நொறுக்கி எவ்விதம் துன்பத்தை ஏற்படுத்தினார்களோ அதே விதத்தில் இந்த நரகத்தில் அவர்களுக்கு தண்டனைகளும் அளிக்கப்படு அளிக்கப்படுகின்றன. இந்த நரகம் மாயைக்கு அப்பாற்பட்ட நரகமாகும். அதாவது இந்த நரகத்தில் மிக உயர்ந்த மலைகள் பல பரவலாக அமைந்திருக்கும். கூரிய முட்கள் நிரம்பிய மரங்கள் போன்ற அமைப்புகள் உடைய கொடூரமான வழித்தலங்களையும் கொண்ட வனங்கள் காணப்படும். இந்த மலையின் உச்சியில பூமியில மேற்கொண்ட பாவங்களை செய்த பகுத்தறி பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அவர்களுடைய உடலற்ற ஜீவாத்மாவை யமகிங்கர்கள் மலையின் உச்சியிலிருந்து தள்ளிவிடுவார்கள். மலையில் உச்சியிலிருந்து விழுந்து ஆன்மாவானது மலைகளில் இருக்கக்கூடிய அடர்ந்த கூர்மையான அமைப்புகளை கொண்ட மரம் போன்ற அகோர தோற்றம் கொண்டவர்கள் கொண்டவைகளில் மாட்டியும் மலையின் அடிவாரத்தில் விழுந்தும் சுக்கு நூறாக சிதறுமா வேதனைகளை அனுபவிக்கும். மலையின் உச்சியிலிருந்து வீசப்படும் சிதறிய அந்த ஆன்மாக்கள் பகுதிகளின் மீது அடிவாரத்தில் இருக்கக்கூடிய யமகிங்கர்கள் வலுக்கட்டாய கட்டாயமாக கற்களினால் மேலும் அந்த ஆன்மாக்களை சித சிதறடிப்பார்கள். ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதிகளும் சிதறடிக்கும் பொழுது பூமியை நயவஞ்சகமாக ஏமாற்றி எவ்விதம் ஒருவனுக்கு தீவினைகளை புகுத்தி அவர்களை துன்பத்தில் ஆழ்த்துகின்றோமோ அதே விதத்தில் அவர்களுக்கு வலிகளும் வேதனைகளும் அவ்விடத்தில் உருவாகி கொண்டே இருக்கும். சிதறிய அந்த ஆன்மா ஒவ்வொரு பகுதிகளும் மலையிலும் அடிவாரத்திலும் இருக்கக்கூடிய யமகிங்கர்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றிணைத்து மலையின் உச்சியிலிருந்து தள்ளி விடுவார்களாம். இதை திரும்பி திரும்பி வந்து யமகிங்கர்கள் வந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அந்த ஆன்மா வந்து வேதனை அடையும். அவங்க வந்து உடல் சிதறினாலும் மறுபடியும் ஒன்றிணைந்து அதே தண்டனையை அனுபவித்து கொண்டே இருப்பார்களாம். நிரம்பிய உடலற்ற ஜீவாத்மாவானது தண்டனைகளை மீண்டும் மீண்டும் அனுபவித்து கொண்டிருக்கும் என்று ஸ்ரீ நாராயணன் கருடனுக்கு எடுத்துரைத்து கொண்டு இருந்த கருட புராணம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் பூமியில தப்பு செஞ்சாலும் தப்பிக்கவே முடியாது யமலோகத்துக்கு சென்ற பிறகு. அவங்க அவங்க செய்த பாவ வினைகளுக்கேற்ப தண்டனைகள் யமலோகத்தில் யமகிங்கர்களால் நடத்தப்பட்டு வருகின்றது என்பதை நாம் அறிவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.